பழைய ஓய்வூதிய திட்டம், சம வேலைக்கு சம ஊதியம் போன்ற கோரிக்கைகளை வலியுறுத்தி தமிழகம் முழுவதும் தொடக்கப்பள்ளி ஆசிரியர்கள் போராட்டம். வணிகர் சங்க பேரவைத் தலைவர் வெள்ளையன் உடல் நலக்குறைவு காரணமாக சென்னையில் காலமானார். ஏராளமானோர் இரங்கல். கென்யா தலைநகர் நைரோபியில் உள்ள வானூர்தி நிலையத்தை இந்திய தொழிலதிபர் அதானியிடம் ஒப்படைக்க அந்நாட்டு நீதிமன்றம் தடை. உத்தரகாண்ட் மாநிலம் சோன் பிரயாக் பகுதியில் கனமழை காரணமாக ஏற்பட்ட நிலச்சரிவில் சிக்கி 5 பேர் உயிரிழப்பு. பாலியல் புகார்கள் குறித்த ஹேமா குழுவின் அறிக்கையை முழுமையாக ஆய்வு செய்யுமாறு சிறப்பு புலனாய்வு குழுவுக்கு கேரள உயர்நீதிமன்றம் ஆணை. உலக தற்கொலை தடுப்பு நாளையொட்டி புதுச்சேரியில் நடைபெற்ற விழிப்புணர்வு ஊர்வலத்தில் செவிலியர் கல்லூரி மாணவர்கள் பங்கேற்பு. மேட்டுப்பாளையம் அருகே சாலை தடுப்பில் மோதி மகிழுந்து தீப்பிடித்து எரிந்து விபத்துக்குள்ளானதில் ஒருவர் உடல் கருகி உயிரிழப்பு. சிதம்பரம் நடராஜர் கோவிலுக்கு 2,35,00,000 ரூபாய் மதிப்பிலான தங்க கடல் திருவாச்சியை தானமாக வழங்கினார் புவனகிரியைச் சேர்ந்த பக்தர். மேற்கு திசை காற்றின் வேக மாறுபாடு காரணமாக தமிழகத்தில் 16ஆம் தேதி வரை மிதமான மழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு நடுவம் தகவல். கடலூர் அருகே மணவெளியில் பழைய நெகிழிப் பொருட்கள் கிடங்கில் ஏற்பட்ட தீ விபத்தில் பல லட்சம் ரூபாய் மதிப்பிலான பொருட்கள் சேதம்.